வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி வந்து Seth rollins வந்து நான் ரிட்டர்ன் ஆகிறேன் சாட்டர்டே மெயின் அப்படிங்கிறத பற்றி அவரே சொல்லிட்டார். அண்ட் இதை தவிர்த்து சிஎம் பங்குக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு தான், அதை பற்றின அப்டேட்டையும் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். அண்ட் இன்னும் ஒரு சில ரசலிங் செய்திகளும் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போடுற ரசலிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக ஃபாஸ்ட் நியூஸ் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ரிபிள் ஹெச்சோடைய மகிமையை பற்றி தான். அதாவது ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா சர்வைவர் சீரீஸில் நாற்பத்தி நாலாயிரம் ஆடியன்ஸ் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்கார்ல. ஆனால் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கின மக்கள், அதாவது எட்டாயிரம் ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கின மக்களால் டபிள்யூடபிள்யூ பார்க்க முடியல அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? எஸ், ரியாலிட்டிக்காக அது நடந்திருக்குது, உண்மையிலேயே நடந்திருக்குது. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஃபேன்ஸ் பாருங்கள், மொபைலில் ரஸ்லிங் என்ன நடக்குதுன்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்க ஸ்டேஜில் தான் இருக்காங்க. ஸ்டேஜில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியல. அதாவது பொரினாவே பார்த்தீங்கன்னா ஒரு ரஸ்லிங் ஷோ நடக்குதுன்னா டபிள்யூபியில் அரினாவில் நடத்துவாங்க, இல்லை ஸ்டேஜ் நடத்துவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்களா, அது ஸ்டேஜ், இது அரினா. இந்த அரினாவில் நீங்கள் எங்கே ரிங்கில் போட்டாலும் சரி, எங்கேருந்து மக்கள் பார்த்தாலும் ரிங்கில் சண்டை போடுற மக்களை நீங்கள் பார்க்கலாம். இதை தான் பொதுவாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அரினாவில் டபிள்யூபி ஷோ நடத்துவாங்க. ஆனால் சாண்டியாகோவில் இப்போ டபிள்யூ நடத்துனாங்கல்ல ஷோ, அந்த சாண்டியாகோவில் இருக்கிற ஸ்டேஜ் வந்து ரஸ்லிங்காக ஸ்டேஜ் கிடையாது. ஆக்சுவலி அதில் வந்து நீங்கள் முழுக்க முழுக்க வந்து எதை நடத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரிக்கெட், வாலிபால் இந்த மாதிரி ஈவெண்ட்டை மட்டும் தான் நடத்த முடியும். ரஸ்லிங் ஷோ இதுக்கு முன்னாடி நடந்தது இல்லை, நடத்தவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஜ் தான். அதுலேயும் வார் கேமை இந்த ஸ்டேஜில் நடத்த முடியுமா? கண்டிப்பாக பாசிபிளே இல்லை. ஏன் ப்ரோ பாசிபிள் இல்லைன்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக ஒரு இதுக்கு முன்னாடிலாம் பத்தொம்பதாயிரம் இருபதாயிரம் ஆடியன்ஸை வச்சு நடத்தும் போது ஒரு சின்ன ஸ்டேடியத்தில் நடந்தது. அப்போ எல்லாருமே பார்க்குற மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா இந்த அரினாவை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இதில் வார் கேமுக்காக கேஜியும் போட்டுட்டாங்க, அதை க்ளோஸும் பண்ணிட்டாங்க. அப்போ எப்படி மக்களால் வார் கேமை பார்க்க முடியும்? அதனால தான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. நாங்கள் வார் கேமுக்கு தான் வந்திருக்கிறோம், ஆனால் வார் கேமில் யார் வரா என்ன நடக்குன்னு தெரியவே இல்லை. நாங்கள் எட்டாயிரம் ரூபா கொடுத்து ஷோவுக்கு வந்ததுக்கப்புறமும் செல்லில் தான் வார் கேமை பார்த்துட்ருக்கோன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ மோசமான விஷயம். இதை விட மோசமான விஷயம் என்ன தெரியுமா? இவங்க நடத்திருக்க அரினாவை சுற்றி பெரிய பெரிய பில்டிங் இருக்குல்ல, அந்த பில்டிங்கில் இருக்கிற மக்கள் எல்லாருமே அங்கேருந்தே இங்கே நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது எட்டாயிரம் ரூபா கொடுத்து காசு கொடுத்து வாங்கின மக்கள் பின்னாடி இருந்து பார்க்குறாங்க. ஆனால் முன்னாடி இருக்கவங்கலாம் ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்து பார்க்குறாங்க. ஆனால் ஒரு ரூபா கூட செலவழிக்காத இந்த பில்டிங்கில் வசிக்கிற வாசிகள் ஓசிலேயே ரஸ்லிங் பார்க்காங்க. இதுதான் நான் சொல்கிறேன், ட்ரிபிள் ஹெச் வந்து இந்த தடவை எடுத்த அரினா வந்து சரியில்லை. இந்த ஊர் மக்கள் வந்து பெரிய ஷோ பார்க்கணுன்னா வேற ஒரு பெரிய அரினாவை புக் பண்ணியிருக்கலாம். சீப்பாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புக் பண்ணால் இப்படி தாங்க நடக்கும். அதுலேயே வார் கேமெல்லாம் டோட்டலாக கவர் ஆகுற மாதிரி இருந்தது. அதை பார்த்தாலே நமக்கு தெரியும் எல்லோரும் பார்க்க முடியாதுன்னு. அப்படி தெரிஞ்சும் ஏன் இப்படி செட் பண்ணாங்கன்னு தான் தெரில.
அடுத்த செய்தி நம்ம செத் ரோலன்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். செத் ரோலன்ஸோட ரிட்டர்ன் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ரசிகர்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. செத் ரோலன்ஸுக்கு இன்ஜுரி ஏற்பட்டிருக்குது, அவர் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பல நாட்கள் ஆகும். இதை பற்றி நேற்றுக்கு நான் ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன். செத் ரோலன்ஸை வந்து மெடிக்கல் டீம் செக் பண்ணும்போது அவருக்கு இன்ஜுரி அப்படிங்கிறது நல்லாவே க்யூர் ஆயிடுச்சு. ஆக்சுவலி இப்போவே அவருக்கு இன்ஜுரி க்யூர் ஆகிட்டுன்னு தெரிஞ்சிருந்தா டபிள்யூ பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து செத் ரோலன்ஸ் கிட்டேருந்து டைட்டில் பிடுங்கிருக்க மாட்டாங்க. சரி கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் சண்டை போட வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் எதிர்பாராத நேரத்தில் செத் ரோலன்ஸோட இன்ஜுரி அப்படிங்கிறது சீரியஸ் இன்ஜுரியாக இருக்குது. சீரியஸ் இன்ஜுரினா எப்படி சொல்ல, அந்த டைமில் சீரியஸ் இன்ஜுரியாக இருந்திருக்குது. ஆனால் இப்போ பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை. ஆக்சுவலி செத் ரோலன்ஸுக்கு சர்ஜரிலாம் எதுவுமே பண்ணலங்க, சும்மா கையை கெட்டி மட்டும் வச்சுருக்கிறாரு, அதுலேயும் அவருக்கு சரியாக போயிடுச்சு. இப்போ டபிள்யூ வந்து செத் ரோலன்ஸ்க்கான ரிட்டர்ன் பிளான்ஸை போட்டுட்டு இருக்காங்களாம். செத் ரோலன்ஸ் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட், இந்த டிசம்பர் மாதம் நடக்கிற சாட்டர்டே மெயின் இவெண்ட்டுக்கு அதுக்கு நான் வந்து அஃபிஷியலாக வாரேன் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். இப்படி ஒரே மாதத்தில் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆவாருன்னு தெரிஞ்சிருந்தா டபிள்யூ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து டைட்டில் பிடிங்கிட மாட்டாங்க. அதாவது சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் தான் அவரோட டைட்டில் வேக்கண்ட் ஆகி சிஎம் பங்கிட்ட போயிருக்கும். அண்ட் இப்போ நடந்து முடிஞ்ச வார் கேமுக்கும் செத் ரோலன்ஸ் வந்திருப்பார், அதை நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். அவர் வரும்போதே பார்த்தீங்கன்னா black colour T-shirt black colour ஃபேண்டெல்லாம் போட்டுட்டு வரதை பார்த்து அந்த மிஸ்ட்ரியார் ஆனாலும் இவராக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். அது வேற கதை, அதை விட்டு தள்ளுங்க. இப்போ செத் ரோலன்ஸே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி வந்து நான் வாரேன், அதுவும் சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டுக்கு வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் ஆனால் அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, ஜான்சனாவுடைய மேட்சை பார்க்கறதுக்காக வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு இப்போ இன்ஜுரியெல்லாம் க்யூர் ஆகிட்டுன்னு சொல்லியிருக்கோம்ல, ஜான்சனா அவருடைய ஃபைனல் மேட்சை எப்படி விளையாடாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நான் வந்து அந்த ஷோக்கு அட்டண்டன்ஸ் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சொல்ல முடியாதுங்க, செத் ரோலன்ஸ் சித்து வேலைகள் செல்லது பண்ணவும் செய்யலாம். சரி, செத் ரோலன்ஸ் ரசிகர்களுக்கெல்லாம் இந்த நியூஸ் சந் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ குயிக்காக செத் ரோலன்ஸுக்கு இன்ஜுரி க்யூராக இருக்குது அப்படிங்கிறது பெரிய விஷயம் தானே. அடுத்த செய்தி நம்ம சிஎம் பங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிஎம் பங்க் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச வார் கேமில் பங்கேற்றிருப்பார். ஆக்சுவலி அவருடைய டாக் வந்து இறந்துருச்சு, அந்த சோகத்தில் இருக்கார், அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அவர் இந்த வாரம் மண்டே நைட் ட்ராக் வராததுக்கு காரணம் அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாராம். உண்மை என்னதுன்னா சிஎம் பங்குக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்பட்டிருக்குது. எப்படிப்பட்ட இன்ஜுரின்னு கேட்டிங்கன்னா, ஹெட்டில் வந்து பெரிய காயம் ஏற்பட்டு அதனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிஷனாக இருக்கிறாரு. என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ணும்போது சிஎம் பங்குடைய மண்டை பொளந்து அந்த இடத்துலையே ரத்தம் வெளியே வந்திருக்கும். அந்த சீனை நீங்கள் வார் கேமில் பார்த்துருப்பீங்க, நாமளும் அதை பற்றி சொல்லியிருந்தோம். அதுதான் ஒரு பெரிய இன்ஜுரியாக சிஎம் பங்குக்கு ஏற்பட்டிருக்குதான். மெடிக்கல் டீம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த இன்ஜுரி வந்து டெம்பரவரி தான், சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களாம். அதனால தான் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ட்ராக்கு சிஎம் பங்கால் வர முடியல. சொல்ல முடியாது, அப்கமிங் ஷோஸில், அதாவது அடுத்த அடுத்த வாரங்களில் சிஎம் பங்க் வந்து மீண்டும் டபிள்யூக்கு வரலாம். ஆனால் சண்டை போடுவாரான்னு கேட்டிங்கன்னா, சண்டை போடுறதுக்கு ஒரு சில நாட்கள் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா தலையில் பலத்த காயம் ஏற்பட்டிருக்குது, பிளட்டு வந்துச்சு பார்த்தீங்களா, அது ரியல் தான், ஃபேக்கான பிளட்லாம் கிடையாது. ரியலாகவே கோடி ரோட்ஸ் தெரியாமல் அட்டாக் பண்ணதுனால வந்துருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து கூடிய சீக்கிரம் சிஎம் பங்கை பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆக வைப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஆக்சுவலி கோடி ரோட்ஸ் அடிக்கிறதுக்கு முன்னாடியே வார் கேமில் பிளட் வந்துடுச்சு.
அதே இடத்துல திருப்பி அடித்தார்ல, அதில் கொஞ்சம் ஆழமாக பட்டுட்டு போல இருக்குது. ஸோ அஃபிஷியலி மெடிக்கல் டீம் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கா ஆயம் வந்து பெருசாக ஆயப்பட்டிருக்குது, அதனால் கூடிய சீக்கிரம் வருவார்னு. அண்ட் சிஎம் பங்குடைய டாகான லாரி பங்கு வேறு இறந்துருக்குதா, அதனால் சில நாட்கள் டபிள்யூக்கு வரமாட்டார். மேபி நெக்ஸ்ட் வீக் நம்ம எதிர்பார்க்கலாம். கைஸ், கடைசியாக நீங்கள் இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்விக்கான ஆன்சரை பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் கேட்டிருப்பீங்களா கேள்விகள், அதுக்கான ஆன்சரை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கப்புள் விளாக்ஸ் சேனல் வச்சுருந்தீங்களா, அது என்னாச்சுன்னு. அது நான் வச்சுருந்தேன். என் ஒய்ஃப் ப்ரெக்னென்ட் ஆகி அப்புறம் எனக்கு குழந்தைலாம் பிறந்ததுனால நாங்கள் அதில் வீடியோ போட முடியல, அதனால் திருப்பி போடலை, சரிங்களா. அடுத்தது ரிவ்யூ நல்லா இருக்குது, ஆனால் மேக்ஸிமம் தமிழில் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள். அதாவது நான் ரா டெலிகாஸ்ட் பண்ணும்போது சிலது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் உங்களுக்கு கேட்டிருக்குது. அதுக்கு காரணம் என்னதுன்னா, உங்களுடைய யூடியூப்பில் வந்து சிலவங்களுக்கு வந்து செட்டிங்ஸ் மாட்டிருக்கு, யூடியூப் செட்டிங் மாட்டினாங்க, அதனால் அது வந்து ஏஐயில் நான் பேசுகிறது இங்கிலீஷாக கேட்டிருக்குது. ஸோ இப்போ அதெல்லாம் சரியாயிருச்சுங்க. ஒருவேளை உங்களுக்கு அப்படி கேட்டிருந்தா நீங்கள் கூட யூடியூப் செட்டிங்ஸில் பாருங்கள், மாற்றிக்கலாம். பல வீடியோஸை நீங்கள் இங்கிலீஷாக மாற்றிக்கலாம். அடுத்தது என்ன கேட்டிருக்காருன்னா, ராண்டி ஆட்டன் ரிட்டர்ன் சொல்லுங்கன்னு. ராண்டி ஆட்டன் இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வருவாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு பிடித்த உமன் ரெஸ்லர் யார்? எனக்கு எப்போவுமே பிடிச்சது அலெக்ஸா தாங்க. ஏன் ப்ரோ சோலோம் சிக்காவா பழைய போஸ்ட் தரமாட்டுக்காங்க? சோலோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டபிள்யூ வந்து வேஸ்ட்டாக தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவருக்கெல்லாம் திறமை இருக்குது. சோலோ சிக்காவா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி சோளம் சிக்காவா தான் டபிள்யூ தான் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க.